நம்மளை பற்றி யாராவது ஏதாவது நினச்சிருவாங்களா, அவங்க நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னா உங்களுக்கான கதை தான் இது. ஒரு ராஜாவும் ஒரு மந்திரியும் ஒரு நாள் காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்படி போகிற அந்த சூழலில் ஒரு சகதிக்குள்ளே ஒரு இளம் பெண் மாட்டி கொண்டிருக்கிறாள். இவங்க ரெண்டு பேரும் பார்த்து அந்த பெண்ணை மீட்டு வெளியே எடுக்கிறார்கள். அப்போ அந்த இளம் பெண் திடீரென்று ஒரு தேவதையாக மாறி நிற்கிறாள். இந்த ராஜா மந்திரி கிட்ட சொல்றா, என்னை நிறைய பேர் கடந்து போனாங்க, என்னை காப்பாத்துனது நீங்கள் மட்டும்தான், அதனால உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு பொருள் தரேன், அந்த ரெண்டுல எது வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி அந்த தேவதை சொல்லுகுது. ஒன்று, நான் ஒரு கண்ணாடியை தருகிறேன். இந்த கண்ணாடியோட சிறப்பு என்ன அப்படின்னா, உங்களை பற்றி யார் என்ன நினைக்கிறார்கள்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்று யார் உங்களை நினைக்கிறாங்கன்றது தெரியணும்னு அவங்கள நினச்சிங்கன்னா அவங்க உங்களை பற்றி என்னெல்லாம் நினைக்கிறாங்கங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும் அப்படின்றது சொல்கிறா. அடுத்து ரெண்டாவது பொருள், இது ஒரு சின்ன செடி. இந்த செடியை நான் உங்கள் கையில் கொடுத்த இரண்டாவது நாள்லேருந்து அது ஒரு பெரிய மரமாக மாறிடும். இந்த மரத்துலேருந்து நிறைய கனிகள் நீங்கள் பறிக்க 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 வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டில் உங்களுக்கு எது வேணும்னு கேட்கிறார். இந்த மந்திரி ராஜாவினுடைய முகத்தை பார்க்கிற போது, ராஜா இல்லையா, நம்மை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இந்த ராஜா என்ன பண்ணுறார், அந்த செடியை வேணான்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கண்ணாடியை பரிசாக கொடுன்னு அந்த தேவதை கிட்ட வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் போகிறார்கள். இந்த ராஜா என்ன பண்ணுறான், தன்னுடைய அரண்மனையிலே போய் அந்த கண்ணாடியை மாட்டி வைத்து விட்டு, முதல்ல இந்த நாட்டில் நம்மோடு கூட இருக்கிற அமைச்சர்கள், சக அமைச்சர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள்னு ஒவ்வொருவரையா நினைக்கிறார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று நினைப்பதை இவர் முதல் ஒரு 10 நாட்கள் தன்னை பற்றி யாரெல்லாம் என்ன நினைக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறப்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. சே, இப்படிலாம் நம்மளை நினைக்கிறாங்களா அப்படின்னு அவருக்கு சுவாரஸ்யம் கூடிக்கொண்டே போகிறது. ஆனால் 10 நாட்களுக்கு பிறகு எந்த அளவுக்கு சுவாரஸ்யம் இருந்ததோ அந்த சுவாரஸ்யம் அப்படியே குறைந்து கொண்டே வருகிறது. அதன் பின்னால் எல்லார் மேலும் ஒரு எதிர்மறையான எண்ணம் இந்த ராஜாவுக்கு வர ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு தன்னை பற்றி யாராவது ஏதாவது நினைத்து விடுவார்களோ என்கிற எண்ணமே அந்த ராஜாவை பின்னோக்கி கொண்டு போய் கொண்டே இருக்கிறது. ஒரு மாத காலகட்டத்திற்குள்ளாக இந்த ராஜா ரொம்பவே மாறி போயிருக்கிறார். அதை இந்த மந்திரி பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் இந்த ராஜாவுக்கு ரொம்ப ஒரு மாதிரியான விரக்தி மனநிலை வந்துருச்சு. நம்மை பற்றி எல்லோரும் எதிர்மறையாக நினைக்கிறார்கள், எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, என்னை பற்றி ஏன் இப்படி நினைக்கிறாங்க, நான் நல்லது தானே செய்கிறேன்னு தன்னை மீறி புலம்ப ஆரம்பிக்கிற போது இந்த மந்திரி சொல்றார், ராஜா, இந்த கண்ணாடி இனிமேல் உங்களுக்கு வேண்டாம். உடனே இந்த ராஜா முதல்ல இந்த கண்ணாடியை கொண்டு போய் கீழே போட்டுருங்க, இது வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய மன நிம்மதி போயிடுச்சுன்னு சொல்றார்.
அதற்கு பிறகு அந்த கண்ணாடியை தூக்கி போட்ட பிறகு இந்த மந்திரியை பார்த்து ராஜா சொல்கிறார், பேசாமல் இந்த கண்ணாடியை வாங்கியதற்கு பதிலாக அந்த செடியை வாங்கியிருந்தால் கூட அது நிறைய கனிகளை கொடுத்திருக்கும், அதை வைத்து அதை நாம் பயன்படுத்தியாவது இருக்கலாம். ஆனால் இந்த கண்ணாடியை வாங்கி நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் என்னுடைய நிம்மதியைத்தான் தொலைத்தேனே தவிர எனக்கு இதனால் எந்த பயனுமே இல்லை என்று சொல்கிறார். அப்போது இந்த மந்திரி ராஜாவை பார்த்து சொல்கிறார், ராஜா, உங்களை பற்றி யார் என்ன நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள நாம் என்றைக்கு ஆட்படுகிறோமோ அன்றைக்கே நாம் நம்முடைய சுயத்தை இழந்து விடுகிறோம். நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் என்ன என்று இருப்பவர்களால் தான் இந்த வாழ்க்கையை ஓட்ட முடியும். அதை விட்டுவிட்டு நீங்க ஏதாவது நினைச்சிருவாங்களோ நினைச்சிருவாங்களோன்னு போனீங்கன்னா ரெண்டே விஷயம்தான் நடக்கும். ஒன்று, மற்ற எல்லாரையும் நீங்கள் தவறாகவே எண்ண ஆரம்பித்து விடுவீர்கள். அதன் பிறகு யாராவது ஏதாவது நினைச்சிருவாங்களோன்னு நினைச்சு நினைச்சே உங்க வாழ்க்கையை பயத்தோடு நகர்த்துவீர்கள். இந்த ரெண்டையும் விட்டுட்டு நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் என்ன, நாம் மிகச் சரியாக இருக்கிறோமா அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நீங்க நினைச்சிட்டு போனீங்கன்னா சரியாக இருக்கும் என்று மந்திரி சொல்லுகிறார். இப்போது அதைத்தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், எனக்குமான பாடமாக சேர்த்து சொல்கிறேன். நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். நம்முடைய மனசாட்சிக்கு அது சரி என்று தெரிந்தால் அதை மிக சிறப்பாக செயல்படுங்கள். உலகம் ஆயிரம் பேசும், உலகின் வாயை தைப்பது கடினம், உந்தன் செவிகளை மூடிக்கொள்வது சுலபம். நன்றி, வணக்கம்.